வணக்கம் நண்பர்களே இது உங்கள் வேற ஓ பழனிச்சாமி நம்ம அந்த யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறோட இன்டர்வியூ டிரான்ஸ்கிரிப்ட் அதாவது எழும்பு தேர்வுடைய கேள்விகள் பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில் இது வந்து நாலாவது எபிசோடு ஸோ இந்த போர்டு வந்து பிபி பி ஸ்வாயிங் அவர்கள் அதே மாதிரி இது வந்து இந்த ஆப்ஷனல் என்னன்னு நம்ம சொல்லலை இந்த கேண்டிடேட்டு பட் லெட் சி குலி ஸோ டேட் வந்து நைன் டுவெல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அண்ட் கீ டீடல் அப்ளிகேஷன் ஃபார்ம் டீடைல் तो डीएफ डिटेल्स, डेंटिस्ट दिल्ली, काज़िअवाद, टेंटल कैंप्स, खतख, बैडमिंटन, पेंटिंग, सीसीएस यूनिवर्सिटी, मेंटल हेल्थ, सोबोर्ड बीबी स्वाइन्सर और कुछ इन आस्ट, राइट? तो फर्स्ट इस चेयरमैन आस्ट, इफ आई वाज़ फीलिंग कोल, बट अपार्ट फ्रॉम डेट डिड नॉट रियली आस्क यूनी कुछ � ஸோ திஸும் இதுவும் நடக்குது திஸ் இஷ்யூ ஆல்சோ இட் ஆப்பன்ஸ் ஸோ சம்டைம் இந்த மாதிரி சேர்மன் வந்து கேள்வி வைக்காம மற்றவங்க கேட்டு இதை பார்த்துட்டு அப்புறம் முடிவுக்கு இப்படி இருக்கும் ஸோ திஸ் ஆல்சோ கேப்பன்ஸ் லைக் தட் ஃபைன் ஸோ ஒன் வந்து நான் வந்து எல்லாருக்கும் சொல்றேன் நீங்க என்ன பாடம் படிச்சீங்கன்னாலும் சரி முதல் கேள்வி இந்த கேள்விக்காக எல்லோரும் ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் நீங்க ஏ சிவில் சர்வீஸ் ஜாயின் பண்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப காமன் அதையும் நல்ல ஒரு வேலை பார்த்துட்டு நீங்க வந்து சிவில் சர்வீஸ் சேர போறீங்கன்னா அதற்கான காரணமும் சரியான காரணமும் நம்ப தகுந்த மற்றவர்களுக்கு பிடிக்க மாதிரி ஆன்சர் கிடையாது அட்லீஸ்ட் ஒரு பிலிவபிள் ஆன்சரா சொல்லணும் சோ அதை தாண்டி முக்கியமா டாக்டர்ஸ் இந்த மாதிரி இப்போ வந்து டென்டிஸ்ட் டென்டிஸ்ட் கூட ஓகே எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் வரையில வேலை அரசு வேலை பார்த்துக்கிட்டு கூட இருப்பாங்க அவங்க வரையில ஸோ இந்த கேள்விகள் ரொம்ப காமனாக இருக்கும் ஸோ பிளீஸ் என்ஷூர் தட் கரெக்ட் ஆன்சர் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரீங்க ரைட்டா இஃப் தெர் ஆர் டூ கம்யூனிட்டிஸ் ஃபைட்டிங் ஓவர் எ சோர்ஸ் ஆஃப் வாட்டர் ஹவ் யூ ஹேண்டில் தி சுச்சுவேஷன் ரெண்டு கம்யூனிட்டி வாட்டருக்காக சண்டை போனால் நீங்கள் தி கொஸ்டின் டைரெக்டாவே இந்த கொஸ்டின் கேட்ட அடுத்த கொஸ்டின் சுச்சுவேஷன் கொஸ்டின் ஸ்டார்டிங்கில்

Ask an administrator, what steps can you take? See, as an administrator, again it is a opinion and whatever it is, how will you take it? Air pollution is a persistent problem because this person is from ghaziabad It's next place. It's a neighboring place, Delhi. So why are people still not wearing masks? As a doctor, how can you urge them to wear the mask? what steps can one make an administrator to reduce air pollution? see this. everything is related to hometown, place, situation, but it's a part of LMA. if your boss takes credit for your work, what will you do? see, this is another situation. when you do work and boss takes credit for your work, what will you do? right. that's fine. then, member two, tell me something about chautri. சரன்சி ரைட் வாசியே பார்ட் ஆஃப் அ ஜெனரல் கமெண்டட் சம் பாயிண்ட் ஆஃப் டைம் Tell me something about poshan scheme and anganwadis poshanma right then tell இது ரெண்டுமே இந்தியாவோட ஸ்கீம் அஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஸ்கீம் போஷன்மாங்கறது போஷன் ஸ்கீம் அங்கன்வாடிஸ் ரெண்டுமே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஸ்கீம் டிட் யூ லேர்ன் கதக் டு கதக் ஃபேமஸ் ப்ரொபனன்ஸ் ஆஃப் தி டான்ஸ் ஸோ நமக்கு தெரியும் நம்ம டிஏஎஃபில் வந்து கொடுத்துருக்கோம் ஒவ்வொரு வேர்டுக்கும் நம்ம வந்து டீட்டெயிலாக படிச்சிருக்கோம் ஸோ இவங்களுக்கு படிச்சிருப்பாங்க ஆன்சர் பண்ணியிருப்பாங்க லெட் சி தென் மெம்பர் த்ரீ ரீசன் ஃபார் மஷ்ரூம் கிளினிக்ஸ் ஸ்ப்ரிங்கிங் அப் அக்ராஸ் தி கண்ட்ரி எஸ் கண்ட்ரிஸ்டில் மெயினாக பயங்கரவா இருக்கு டிஃபரன்ஸ் பிட்வீன் ப்ரொஃபைல் ஆக்டிக் அண்ட் ப்ரிவென்டிவ் ப்ரிவென்டிவ் வாட் இஸ் ப்ரொஃபைல் ஆக்டிக் இட் இஸ் ஆஃப்டர் ப்ரிவென்டிவ் பிஃபோர் நோய் வருது முன்னு காக்குறது இல்லையா நம்ம பார்ப்போம்ல நோய் நாடி நோய் முதல் நாடி அதை நிற்கும் வாய் நாடி வாய்ப்பை செல்லுங்க மாதிரி ப்ரிவெண்டிங்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஓகே தென் ப்ரொஃபைல் ஆகிட்டிங்க என்ன பண்ணுறீங்க ரைட் ஸோ டி யூ ஸ்டில் பிளே பேட்மிண்டன் ஸோ பர்சன் இயர் மேபி ஏ பேட்மிண்ட் பிளேயர் ஹவு மெனி மேட்சஸ் டி யூ திங்க் யூ கேன் பிளே அட் ஒன் கோ தட் டு டெஸ்ட் யுவர் ஸ்டெமினா ஃபைன் சம் இந்தியன்ஸ் ஹூ ஆர் டூயிங் வெல் இன் ஸ்போர்ட் வாட்ஸ் யுவர் ஃபேவரட் ஷாட்

என்ன இப்போ வென் யூ ஏன்னா வென் வி ரைட் சம்திங் நம்ம வந்து டிஎஃப்ல ரொம்ப டீட்டெயில் சில விஷயத்தை பேசியிருக்கோம் அப்போ இவங்களுடைய இதில் வந்து நான் டெண்டல் கேம்ப் பண்ணியிருக்கேன் வில்லேஜில் பேசியிருக்காங்க அப்போ நீ டெண்டல் கேம்ப் பண்ணியிருக்கீங்க நம்ம விஷயத்தை சொல்ல அப்போ இங்கே இந்த டிஏஎஃப்ல சொன்ன ஒரு வேர்டு டெண்டல் கேம்புங்க வேர்ட் மட்டும் தான் போட்டிருப்பாங்க பட் இங்கே என்ன வருது வாட் வேர் யுவர் சைக்கலாஜிக்கல் அண்ட் சோசியலாஜிக்கல் அப்சர்வேஷன் இதை நம்ம எதுக்கு நான் இது டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா இந்த இடத்துல டிஏஎஃப் பொறுத்தளவுக்கு நம்ம போடுற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களை முழு இன்டர்வியூ உங்களை எடுத்துகிட்டு போயிடலாம் நான் வச்சுக்கோங்க சேர்மன்லேருந்து ஆரம்பிச்சு மெம்பரில் இருந்து ஆரம்பிச்சு என்ன கேள்வின்னு கேட்கலாம் ஸோ அது ஒரு பார்ட் அதற்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய ஹாபின்னு போடுறது அப்புறம் அவார்டு வாங்கினதுன்னு போடுறது இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கொஸ்டின் டீட்டெயிலாக எந்த டைரக்ஷனையும் போகலாம் அதையும் வச்சுக்கணும் ஓகே திஸ் இஸ் அனதர் பார்ட் ஸோ நம்ம எப்போவுமே என்ன மாதிரி கேள்விக்கும் நம்ம தயாரா இருக்கணும் அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு விஷயம் ஸோ இல்லை நம்ம வந்து இன்டர்வியூ போயிட்டோம் எப்படிதான் கேள்வி இருக்கணும் அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த விஷயத்த இந்த கடந்த சில ஆண்டுகளாக நம்ம வந்து இந்த இதை ஏன் போடுறோம் அப்படின்னு ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம் இருக்கோம் எவரி அதர் வீடியோ ஆல்சோ விஆர் எக்ஸ்பிளைனிங் என்ன ஃபர்ஸ்ட் டைம் லிசன் பண்றவங்களுக்காக அவங்களுடைய நாலேஜுக்காக இந்த கொஸ்டின் ஆன்சர் நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னா ஐ எல் எக்ஸ்பிளைன் ஐல் கம் பேக் எகெயின் ஐ டெல்யூ ஓகே திஸ் இஸ் ஓவர் தென் few questions but கொஸ்டின்ஸ் பட் திஸ் மோஸ்ட் வாட் வாஸ் board was போர்டு வாஸ் had அண்ட் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் இட் வாஸ் அ செகண்ட் இன்டர்வியூ ரைட்டா ஸோ ஃபைன் வில் ஜஸ்ட் கம் இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஏன் நம்ம வந்து இந்த விஷயத்தை இந்த இதை நம்ம கொண்டு வந்து நம்ம வந்து காட்டுறோம் அப்படின்னா பேசுகிறோம் அப்படின்னா இன்னைக்குள்ள சூழலில் இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்த பிறகு கூட யூபிஎஸ்சி இன்டர்வியூ சிவில் சர்வீஸ் இன்டர்வியூ அல்லது ஐஏஎஸ் இன்டர்வியூன்னு சொல்லி அந்த கேள்வியில் என்ன மாதிரிலாம் கேள்வி வைக்கிறாங்க குண்டக்க குண்டக வேறு வேறு மாதிரிலாம் இருக்கும் ஸோ உண்மையிலே இப்படித்தான் கேள்விகள் கேட்கப்படுகிறதுங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறத நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காகவே இந்த சேனலில் இந்த விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் ஸோ ஹோப் இட்ஸ் யூஸ்ஃபுல் ஃபார் ஆல் அண்ட் தேங்க்யூ வெரி மச் ஃபார் லிசனிங் அண்ட் வீல் கம் அப் வித் சேம் டைப் ஆஃப் வீடியோஸ் அண்ட் சேம் டைப் ஆஃப் கொஷ் ஆன்சர் டில் தி என் ஆஃப் தி இன்டர்வியூ